duleeptrophy புள்ளிப்பட்டியல்: சிஎஸ்கே கேப்டன் அணி டாப், கேகேஆர் கேப்டன் அணியின் சோலி முடிந்தது. 2024 துலீப் டிராபி cricket தொடர் இந்தியாவில் நடைபெற்று வருகிறது. இந்திய அளவிலான டெஸ்ட் வீரர்களை 4 அணிகளாக பிரித்து இந்த டெஸ்ட் தொடர் நடத்தப்பட்டு வருகிறது. இதில் ருத்துராஜ் கெய்க்வாட் தலைமையிலான இந்தியா சி அணி அபாரமாக செயல்பட்டு 2 போட்டிகளின் முடிவில் புள்ளிப்பட்டியலில் முதல் இடத்தில் இருக்கிறது. ஸ்ரேயாஸ் ஐயர் தலைமையிலான இந்தியா டி அணி 2 போட்டிகளிலும் தோல்வியடைந்து புள்ளிப்பட்டியலில் கடைசி இடத்தில் உள்ளது. 4 நாட்கள் நடைபெறும் டெஸ்ட் போட்டியாக துலீப் டிராபி போட்டிகள் நடத்தப்பட்டு வருகின்றன. இதில் 3 சுற்று போட்டிகள் நடைபெறும். ஒவ்வொரு அணியும் மற்ற 3 அணிகளுடன் ஒரு முறை மோதும். இதன் முடிவில் எந்த அணி புள்ளிப்பட்டியலில் முதலிடத்தை பெற்றிருக்கிறதோ அந்த அணி வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படும். இந்த புள்ளிப்பட்டியலில் எப்படி புள்ளிகள் வழங்கப்படுகின்றன என்பதை பார்ப்போம். ஒரு அணி இன்னிங்ஸ் வெற்றி அல்லது 10 விக்கெட் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றால் அந்த அணிக்கு 7 புள்ளிகள் வழங்கப்படும். 4 இன்னிங்ஸ்கள் ஆட்டம் நடந்து முடிந்த பின் ஒரு அணி வெற்றி பெற்றால் அந்த அணிக்கு 6 புள்ளிகள் வழங்கப்படும். போட்டி டிரா ஆகும் பட்சத்தில் முதல் இன்னிங்ஸில் முன்னிலை பெற்ற அணிக்கு 3 புள்ளிகள் வழங்கப்படும். போட்டி டிரா ஆகும் நிலையில் முதல் இன்னிங்ஸில் முன்னிலை பெறாத அணிக்கு 1 புள்ளி மட்டும் வழங்கப்படும். தோல்வியடையும் அணிகளுக்கு எந்த புள்ளிகளும் வழங்கப்படாது. அதன் அடிப்படையில் 4 அணிகளும் எத்தனை புள்ளிகள் பெற்றிருக்கின்றன என்பதை பார்க்கலாம். இந்தியா சி அணி இந்தியா டி அணிக்கு எதிரான முதல் போட்டியில் 4 விக்கெட் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றது. அதன் மூலம் அந்த அணிக்கு 6 புள்ளிகள் கிடைத்தது. அடுத்த இந்தியா பி அணிக்கு எதிரான போட்டியில் முதல் இன்னிங்ஸில் 525 ரன்கள் குவித்தது. அடுத்து ஆடிய இந்தியா பி அணி 332 ரன்கள் மட்டுமே எடுத்தது. அதன் மூலம் முதல் இன்னிங்ஸில் இந்தியா சி அணி முன்னிலை பெற்றது. இந்த போட்டி டிரா ஆனதால் முதல் இன்னிங்ஸில் முன்னிலை பெற்ற இந்தியா சி அணிக்கு 3 புள்ளிகள் வழங்கப்பட்டன. 2 போட்டிகளின் முடிவில் இந்தியா சி அணி 9 புள்ளிகளுடன் புள்ளிப்பட்டியலில் முதல் இடத்தில் உள்ளது. அபிமன்யு ஈஸ்வரன் தலைமையிலான இந்தியா பி அணி முதல் போட்டியில் இந்தியா ஏ அணியை வீழ்த்தியிருந்தது. இரண்டாவது போட்டியில் இந்தியா சி அணிக்கு எதிராக டிரா செய்தது. அதன் மூலம் மொத்தமாக 7 புள்ளிகளை பெற்று இரண்டாம் இடத்தில் உள்ளது. இந்தியா ஏ அணி முதல் போட்டியில் தோல்வியடைந்த நிலையில் இரண்டாவது போட்டியில் இந்தியா டி அணியை 186 ரன்கள் வித்தியாசத்தில் வீழ்த்தியிருந்தது. இதன் மூலம் அந்த அணிக்கு 6 புள்ளிகள் கிடைத்துள்ளது. இந்தியா டி அணி புள்ளிப்பட்டியலில் மூன்றாவது இடத்தில் உள்ளது. ஸ்ரேயாஸ் ஐயர் தலைமையிலான இந்தியா டி அணி முதல் 2 போட்டிகளில் இந்தியா சி மற்றும் இந்தியா ஏ அணிகளிடம் தோல்வியடைந்து எந்த புள்ளிகளும் பெறாத நிலையில் நான்காவது இடத்தில் உள்ளது. தற்போது மூன்றாவது போட்டியில் இந்தியா சி அணி இந்தியா ஏ அணியை எதிர்கொள்ள உள்ளது. இந்த போட்டியில் முதல் இன்னிங்ஸில் முன்னிலை பெற்றாலே இந்தியா சி அணி 2024 துலீப் டிராபி தொடரை கைப்பற்றிவிடும். கேப்டனாக ருத்துராஜ் கெய்க்வாட்டிற்கு இது முக்கியமான வெற்றியாகவும் அமையும்.